இதுல ஒரு மேஜிக் என்னன்னா, பகல்ல இது பியூர் வுட் மாதிரி பாரம்பரியமா இருக்கும். லைட் ஆன் பண்ண உடனே மாடர்ன் அண்ட் ஸ்டைலிஷ் டிசைனா தெரியும். ஒரே மெட்டீரியல்ல இருவேறு உலகமா தெரிகிற மேஜிக். எல்லாமே ஒரே வீட்டில். எனக்கு இன்னும் இங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தது ஞாபகம் இருக்கு. ஒரு ஓவன் மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப சூடா அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். என் லோலாவுக்கு ஹீட்னால ஹேர் ஃபாலே வந்துடுச்சு. Nano ceramic false ceiling tiles போட்டதுக்கப்புறம் டெம்பரேச்சர் கம்மியாகி 50% கூலாக மாறிடுச்சு. வெளியில ஷீட் போட்டிருந்தும் உள்ள நானோ சீலிங் டைல்ஸ் போட்டிருக்கிறதுனால ரொம்ப கூலாக இருக்கு. என் லோலா இப்போ இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேங்கிறான். நானும் ஹாப்பி, என் லோலாவும் ஹாப்பி. இந்த டைல்ஸ் அழகா மட்டும் இல்லை, நீடிச்சு நிலைக்கக்கூடியது. பிவிசி ஆர் கோட்டட் ஷீட் மாதிரி இல்லாம நானோ சீலிங் டைல்ஸ் உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மெட்டீரியல். அப்படின்னா சுருங்காது, வெளுத்து போகாது, உறிஞ்சு வராது.